أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي محكم التنزيل: اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء بدر المرسلين وقطب الأولياء وافتخار المتقين تاج الأمة شفيع المذنبين شفيعي يوم القيامة الله يا هادي. புகழனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரித்தானது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், இமாம்கள், தாபீன்கள், வலிமார்கள் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும், குறிப்பாக நம்முடைய குடும்பங்களிலே காலம் சென்ற முன்னோர்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானமும் என்றென்று உண்டாகுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கிக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா வகையான பாக்கியங்களையும் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா இன்றைய நாளில் தன் புறத்திலிருந்து இறக்கிக் கொண்டிருக்கக்கூடிய துர்பாக்கியங்கள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தினரையும் பாதுகாத்து அருள்வானாக. இவ்வாண்டு உலகம் முழுவதும் இருந்து ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய ஹாஜிகளுடைய ஹஜ்ஜை அல்லாஹ் தஆலா லேசாக்கி எளிய முறையில் இனிமையாக ஹஜ்ஜுடைய கடமைகளை நிறைவேற்றி வருவதற்கு வல்ல அல்லாஹ் தஆலா அருள் செய்வானாக. இந்தியாவிலிருந்தும் தமிழகத்திலிருந்தும் ஹஜ் செய்யக்கூடிய ஹாஜிகளுடைய ஹஜ்ஜை அல்லாஹ் தஆலா லேசாக்கி தருவானாக. இதுவரை ஹஜ்ஜு செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்காதவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஹஜ் செய்யும் பாக்கியத்தினை மீண்டும் மீண்டும் தந்தருள்வானாக. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ரவுலாவிற்கு அருகில் நின்று சலாம் சொல்லி அப்பொழுதே பதில் சலாம் தரக்கூடிய நல்லடியார்களில் அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்கி அருள்வானாக. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருள்மறை திருக்குர்ஆனிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வஅதீஉல்லாஹ வ ரசூலஹு வலா தனாஸஉ ஃபதஃப்ஷலு வ தத்ஹப ரீஹுக்கும் வஸ்பிரு இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன். அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு இருங்கள், அவனுடைய ரசூலுக்கும் சொல் பேச்சை கேட்டு நடந்து கொள்ளுங்கள், ரசூலுடைய சொல் பேச்சையும் கேட்டு நடந்து கொள்ளுங்கள். வலா தனாஸஉ, கருத்து வேறுபாடு கொண்டு பிரிந்து விடாதீர்கள். ஃபதஃப்ஷலு, நீங்கள் கருத்து வேறுபாடு கொண்டு பிரிந்து போனால் பலவீனம் அடைவீர்கள். ததுகப ரீகுக்கும், அல்லாஹ்வினுடைய உதவியும் உங்களுக்கு இல்லாமல் போய்விடும். வஸ்பிரு, பொறுமையா இருங்க. ஏதாவது நடந்துருச்சுன்னா பொறுமையா இருங்க, பிரிஞ்சு போயிடாத. இன்னல்லாஹ மஅஸ்ஸாபிரீன், அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறார். நம்மலாம் மளிகை கடைக்கு போவோம், மேல பெருசா ஒரு சணல் மூட்டை, சணல் கயிறு ஒண்ணு தொங்கும். நம்ம ஒரு அரை கிலோ ஏதாவது பொட்டணம் ஒண்ணு கேட்டோம்னாக்க ஒரு பேப்பர்ல போட்டு கட்டிட்டு அந்த சூழ்னா சணலை பிடிச்சி இழுத்து அது ஒன்னா இருக்கும். அதை அப்படியே இப்படி திருவார், திருவுன்னா தனித்தனியா வந்துடும். அப்படி இழுப்பார், கயிறு பிஞ்சிக்கிட்டு வந்துடும். அந்த கயிறு ஒன்னா இருக்கும் போது அவரால் பிக்க முடியாது. சாதாரணமா ரெண்டு விரலால அதை பிக்க முடியாது. அதை பிரிச்சு விட்ட உடனே என்ன செய்யுது, இவரால் பிக்க முடியுது. இதுதான் முஸ்லிம்களாகிய நாம் ஒன்றாக இருந்தால் சாதித்து விடலாம். நாம பிரிஞ்சிட்டோம்னா நம்ம எல்லாருமே சேர்ந்து சிதைத்து சின்ன பின்னமாக ஆக்கி விடுவார். அதை தான் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இந்த வசனத்திலே நமக்கு சொல்லி காட்டுகிறார். இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை இரண்டரை மணி அளவுல பெஹல்காம் துப்பாக்கி சூடு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒருத்தர் சொல்றாங்க, இரண்டாயிரமாவது ஆண்டுல பில் கிளின்டன் இந்தியாவுக்கு வந்திருந்தார். அப்பவும் இதே போல காஷ்மீர்ல ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுல ரெண்டாயிரம் மார்ச் மாசத்துல அன்னாக் அப்படிங்கிற ஒரு மாவட்டத்துல சிங் சிங் போரா அப்படிங்கிற ஒரு கிராமத்துல கலவரம் வெடிச்சு அதுல முப்பத்தஞ்சு சீக்கியர்கள் இறந்து போய்விட்டார். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு மீண்டும் இப்ப அமெரிக்காவில இருந்து சமீபமா ஒரு நாலு நாள் பயணமாக அந்த நாட்டினுடைய துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் வந்திருந்தார். ரெண்டாயிரமாவது ஆண்டுல பில் கிளின்டன் வந்திருந்தார். அப்போ ஒரு சம்பவம் நடந்துச்சு, பிரச்சனை நடந்துச்சு. இப்பவும் மீண்டும் அமெரிக்காவுடைய துணை ஜனாதிபதி வந்திருக்கிறார். அவர் வர்றதுக்கு முன்னாலேயே சொல்லிட்டாங்க, அமெரிக்காவினுடைய உளவுத்துறை சொல்லுது, என்ன சொல்லுது, உங்க ஊர்ல ஏதோ ஒரு பகுதியில ஏதோ ஒரு பிரச்சனை நடக்க போது பாதுகாப்பா இருங்க, அமெரிக்காவின் உளவுத்துறை சொல்லுது.
அதை சொல்லியும் இவர்கள் கண்டுகொள்ளாமல் இருந்துவிட்டு இன்னைக்கு பிரச்சனை வந்துருச்சு. என்ன சொல்ல வராங்கன்னா, அமெரிக்காவில இருந்து எப்பெல்லாம் ஒரு முக்கியஸ்தர்கள் இந்தியாவுக்குள்ள வராங்களோ அப்பெல்லாம் இங்க பிரச்சனை நடக்குது, இதற்கு காரணம் யாரு என்பது போன்ற ஒரு சந்தேகத்தை அமெரிக்காவினுடைய செய்தி ஊடகங்கள் கிளப்புகின்றன. இது எல்லாமே நமக்கு என்னத்தை காட்டுதுன்னா, அங்கு இறந்து போனவர்கள்ல முஸ்லீம்களும் இருக்கிறார்கள், இந்துக்களும் இருக்கிறாங்க. ஆனா முதல் நாள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நமக்கு வந்த தகவல் என்னன்னா, முழுக்க முழுக்க இதை செய்தது முஸ்லீம்கள் தான். கையிலே தூக்கி பாட்டு சுட்டான், பேர் என்னன்னு கேட்டு சுட்டான், அழுந்து சுறா ஓது, பிஸ்மில்லா ஓது, குருவல்லா சுறா ஓது, ஓத தெரிஞ்சா உருட்டான், ஓத தெரியலன்னா சுட்டான். இப்படியெல்லாம் ஒரு நாள் முழுவதும் உருட்டி கொண்டே இருந்த ஊடகங்கள் மறுநாள் தான் அங்கிருந்து வந்த மக்கள் என்ன செய்யறான், காஷ்மீருங்கிறது பல மாநிலத்தவர்கள் பல நாட்டவர்கள் ஒன்று சேரக்கூடிய இடம், டெல்லி மாதிரி. அந்த மக்கள் அத்தனை பேரும் வெளியே போனதுனால அவன் அவனும் அந்தந்த ஊர்ல பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சுட்டான். அங்க என்ன நடந்துச்சு உண்மையை சொல்லிட்டான். மறுநாள் அப்படியே செய்திகள்லாம் மாறும். காட்சி நம்ம பாக்குறோம் இல்லையா, பார்த்தோம் இல்லையா? அதனால இது என்னன்னா, சமீப காலமாக வக்ஃப் பிரச்சனையில முஸ்லீம்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து செயல்பட்டார். வக்ஃப் பிரச்சனையில இந்தியா முழுவதும் வாழ்கிற எல்லா முஸ்லீம்களும் கட்சிகளால் பிரிந்திருந்தவர்கள், இயக்கங்களால் பிரிந்திருந்தவர்கள், கொள்கைகளால் பிரிந்திருந்தவர்கள், மொழியால் பிரிந்திருந்தவர்கள், இப்ப எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஒன்னாக செயல்படுவதை பார்த்த எதிராளிகளுக்கு அது பிடிக்கல. இதை எதையாவது செஞ்சு இதை இந்த ஒற்றுமையை சீர்குலைக்க வேண்டும், இந்த ஒன்றுபட்டு இருந்தா நம்மளால ஒண்ணு செய்ய முடியாது, இந்த முஸ்லிம்களுடைய ஒற்றுமையை சீர்குலைக்க வேண்டும் என்கிற நல்ல உயர்ந்த நோக்கத்துலதான் இந்த மாதிரி வேலைகள் நடந்திருக்கிறதாக நம்ம பார்க்க முடியும். ஏன்னா நாம ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் எல்லாத்தையுமே சாதிக்க முடியும். ஹிஜ்ரி எட்டுல நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவருடைய தலைமையில இஸ்தன்புல் பக்கத்துல ரோமர்களுடைய அட்டூழியம் கொஞ்சம் அதிகமா இருந்துச்சு. அப்போ ஒரு முன்னூறு பேர் கொண்ட ஒரு படையை அனுப்பி வைத்தார். முன்னூறு பேர் கொண்ட படையை அனுப்பி வச்சுட்டாங்க. இந்த முன்னூறு பேர் கொண்ட அந்த படையும் அங்க போய் சேர்ந்துச்சு.
அங்க போய் பார்த்தாக்க எதிரிகள் நிறைய இருக்கான். போயிருக்கிறது முந்நூறு பேரு, அங்க இருக்கிறவன் பார்த்தாக்க ஐம்பது அறுபதாயிரம் பேர் இருக்கிறான். என்ன செய்யறதுன்னு தெரியாம அந்த படையினுடைய தளபதி அம்ரு இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரஃபீ பின் முகீஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி இடத்துல ஒரு கடிதம் எழுதி ரசூலுல்லாஹ் அனுப்புறாங்க. இந்த கடிதத்துல என்ன செய்தி இருக்குதுன்னா, நாங்க வந்திருக்கிற இடத்துல எதிரிகளுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கு, நாங்க மட்டும் இருந்து சண்டை போட்டோம்னா சிரமம் தான், அதனால எங்களுக்கு ஒரு துணைப்படையை அனுப்பி வையுங்கள் என்று அம்ருல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க படையை கேட்டு அனுப்புறாங்க. கடிதம் போய் சேருது. அங்க போய் சேர்ந்த உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு இருநூறு பேர் கொண்ட ஒரு படையை திரட்டுறாங்க. அந்த படையில முன்னால வாங்க, முன்னால வாங்க, எல்லாரும் முன்னால வாங்க. அந்த படையில உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உட்பட எல்லா ஆண்களையுமே அனுப்பி வச்சுட்டாங்க. அந்த படைக்கு அபு உபைதா அல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள படை தளபதியாக நியமித்து அனுப்பிட்டாங்க. இப்ப இந்த துணைப்படை அங்க போய் சேருது. துணைப்படை சிரியா போய் சேருது, ஷாம் என்று சொல்லப்படக்கூடிய சிரியாவுக்கு போய் சேருது. அங்க போய் சேர்ந்த உடனே நாளைக்கு காலையில யுத்தம் ஆரம்பிக்கணும். இவங்க இன்னைக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. அப்ப அங்க ஒரு வந்து சேர்ந்த நேரத்துல ஒரு தொழுகையினுடைய நேரம், தொழுகைக்காக வேண்டி அதாவது அம்ருல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க எப்பயுமே அந்த படையினுடைய தளபதி தான் எல்லாத்துக்குமே தலைமை வகிப்பார், பொறுப்பு வகிப்பார். தொழுகைக்கு அவர் தான் இமாம், தளபதி தான் தொழுகை நடத்தணும். அவர் தொழுகைக்கு முன்னால போறார். அப்ப இந்த பின்னால வந்த இருநூறு பேர் கொண்ட அந்த படையினுடைய வந்திருந்தாங்க இல்லையா, அதுல ஒருத்தர் சொல்றாரு, நீங்க தொழுகை வைக்க கூடாது. அந்த ஒற்றுமையா இருந்த அந்த ஒற்றுமை எப்படி குலையுது பாருங்க, நீங்க தொழுகை வைக்க கூடாது, எங்களுடைய தளபதி அபு உபைதா தான் தொழுகை வைக்கணும் அப்படின்னு அந்த பிரச்சனை வருது. இப்ப யாரு தளபதிங்கிறது தான் இங்க பிரச்சனை. முந்நூறு பேர்த்துக்கும் நீங்க தளபதியா, இருநூறு பேர்த்துக்கு நீங்க தளபதியா, ஐநூறு பேர்த்துக்கும் தளபதியா, யாரு தளபதி? தொழுகைக்கு போகும்போது இந்த பிரச்சனை. இப்ப தொழுகையெல்லாம் விட்டுட்டு இப்ப பிரச்சனையை பேச முடியும்னு சொல்லி பேசுறாங்க. என்ன பிரச்சனை? அபு கதத்தை அமருல்லா சரியில்லாதன்னு அவங்க சொல்லிக்கிறாங்க, எனக்கு தான் துணைப்படையை ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டு விட்டேன், அதனால எனக்கு நீங்க துணையா தான் நீங்க இருக்கணும், எனக்கு கட்டுப்பட்டவர்கள் தான் நீங்க. அந்த இருநூறு பேர்த்துல ஒருத்தர் என்ன சொல்றாரு, நல்லா இருக்கு, முந்நூறு பேர்த்துக்கு நீங்க தளபதியா இருந்தீங்க, இருநூறு பேர்த்துக்கு எங்க தளபதி தளபதியாவே இருப்பார், ரெண்டு பேரும் அதே நிலைமையில வந்து நீங்க சண்டை போடுங்க.
இன்னொருத்தர் கேட்கிறார், அது எப்படி ஒரு படைக்கு ரெண்டு தளபதி இருக்கும் இருந்தா அது நல்லா இருக்குமா? ஒரு உரையில ரெண்டு வாள் இருக்க முடியுமா? அது ஒரு பிரச்சனை. இப்படி பல பல்வேறு மாதிரியா பேசி கொண்டிருந்த பொழுது ஹசரத் அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழுந்து நின்றாங்க. எழுந்து நின்று சொன்னாங்க, தாயலம் யா உமர் யா அமர், தாயலம் யா அமர், அமரை நீங்க விளங்கிட்டீங்க. இன்ன ஆமிரமா அகத இளைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா கத்தம்த அலா சாஹிபிக ஃபததாவா. படை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருநூறு பேர் கொண்ட படையை எல்லாரையுமே அனுப்பி வைத்த பிறகு என்னை மட்டும் தனியாக கூப்பிட்டு என்னிடத்தில் ஒரு செய்தி சொன்னாங்க. அபு உபைதா, இங்க இருந்து நீங்க புறப்பட்டு போன போயிட்டீங்கன்னா, இங்கிருந்து அங்க புறப்பட்டு போன பிறகு அவருக்கு நீங்க கட்டுப்பட்டு நீங்க செயல்பட வேண்டும், நீங்க தன்னிச்சையாக எதுவும் செயல்படக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சொல்லி அனுப்பினார்கள். அதனால் நான் என்ன செய்யறேன்னா, அபூ அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, நீங்க சொல்வதற்கு நான் கட்டுப்பட்டு நடக்கிறேன், இந்த மக்கள் எல்லாம் எப்படி போனாலும் போகட்டும், நான் உங்களுக்கு கட்டுப்படுவேன். பெரும்பாலும் அந்த இருநூறு பேர் கொண்ட படையில வந்திருந்தவங்க யாருன்னா எல்லாருமே முஹாஜிர்கள் பெரும்பாலானவங்க. இந்த முன்னூறு பேர் கொண்ட படையில இருக்கிறவங்க அதிகமானவர்கள் யாருன்னாக்க அன்சாரிகள். ஆனா அன்சாரிகளாக இருக்கக்கூடிய அந்த படைக்கு தளபதி யாரு? அம்ர் இப்னு ஆஸ். இவர் யாரு? முஹாஜிர். இந்த முஹாஜிராக இருக்கக்கூடிய அம்ர் இப்னு ஆஸுக்கு வயசே எனக்கு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தான். அவர் முஸ்லீம் ஆகி ஒரு வருஷம் ஒன்னே கால் வருஷம் தான் ஆகுது. ஆனா அபூ உபைதா முஸ்லீம் ஆகி பல வருடங்கள் ஆயிடுச்சு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு சமமான ரேஞ்சு. ஆனா தளபதி யாரு? சின்ன வயசுக்காரரு அம்ர் இப்னு ஆஸ் தான். ஏன்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரெண்டு காரணங்களால் அவரை தளபதியாக ஆக்கினார். அது முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா, இவருடைய பாட்டி அந்த சிரியாவை சார்ந்தவர். இவர் அடிக்கடி அந்த பக்கம் போய் வந்து கொண்டிருப்பார். அந்த நிலப்பரப்பு அவருக்கு தெரியும், அந்த பகுதியினுடைய மொழி நல்லா தெரியும், அந்த பகுதியினுடைய எல்லா சூழ்நிலைகளும் தெரியும். அங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் சொந்தக்காரங்க. அவர்களை வைத்து இவர் நடந்து கொண்டால் புத்திசாலித்தனமாக வெற்றியோடு திரும்புவார் என்கிற நல்ல நோக்கத்தில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி ஒரு தளபதியை நியமிச்சு அனுப்புனாங்க. இப்ப பாருங்க, அது ஒற்றுமையா இருக்கும். இந்த ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடிய நல்ல சிந்தனைகள் என்கிற பெயரில் இடையெல்லாம் வரும். யார் எந்த சூழ்நிலையில நம்ம நம்முடைய ஒற்றுமையை சீர்குலைக்க நினைத்தாலும் நாம் அந்த சீர்குலைவுக்கு ஆட்படக்கூடாது. இப்ப நமக்கு அப்படித்தான் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. எப்படி ஏற்பட்டிருக்குன்னா, முஸ்லீம்கள் எப்படி செஞ்சிட்டாங்களா, முஸ்லீம்கள் எப்படி செஞ்சிட்டாங்களா, இருபத்தி ஆறு பேர் கொன்னுட்டாங்க, கேட்டு கேட்டு கொண்டு இருக்கான், ஜிப்பை திறந்து பார்த்து கொண்டு இருக்கான், கலிமா சொல்ல சொல்லி திறந்து இருக்கிறான், சுட்டிருக்கிறான். இந்த செய்திகளை கேட்கும்போது நமக்கே ஒரு தாழ்வு மனப்பான்மை வரும். ஊடகத்தில் இந்த செய்தியை கேட்கும் போது ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய சாதாரணமான மனிதர்களாகிய நமக்கே ஒரு தாழ்வு மனப்பான்மை வருது. என்ன அப்படி செய்யறாங்க, செஞ்சிருப்பானுங்களோ, செஞ்சிருப்பாங்க, நம்மளை நம்ப வைக்கிறாங்க. இந்த செய்திகளை சொல்லி நம்மையே நம்ப வைக்கிறார்கள். முஸ்லிம்கள் மேல முஸ்லிமுக்கே வெறுப்பு வருவது போன்ற செய்தியை ஊடகத்தின் மூலமாக பரப்பப்படுகிறது. அப்ப இதனுடைய இதை கொண்ட நோக்கம் என்னன்னா, முஸ்லிம்கள் ஒன்றாக செயல்படக்கூடாது, இருக்கக்கூடாது. இவர்களை பிரிச்சு விட்டுட்டோம்னா நம்முடைய காரியங்கள் சிறப்பாக நடந்தேறிவிடும் என்கிற அந்த நோக்கத்துலதான் இந்த காரியங்கள் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. தி வயர் அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகை, இணையதள பத்திரிகை. அந்த பத்திரிகையில கடந்த இந்த மாசம் ஏப்ரல் எட்டாவது தேதி அன்னைக்கு ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருக்கிறான். தி வயர் என்கிற இந்து பத்திரிகை, இந்துக்கள் தான் வெளியிடுறான் அந்த பத்திரிகை, இணையதள பத்திரிகை மட்டும்தான். இந்த மாதிரி பேப்பர் எல்லாம் வெளியே வராது, யூடியூப் கிடையாது. அது ஒரு செய்தி என்ன போட்டிருக்கோன்னா, எட்டாம் தேதி அன்னைக்கு காலையில டெல்லியில ஒரு அவசர உயர்மட்ட பாதுகாப்பு குழு ஆலோசனை கூட்டம் நடந்தது. இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான எல்லா பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும், இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான எல்லா பாதுகாப்புத்துறை அதிகாரிகளும் டெல்லிக்கு வந்திருக்கிறாங்க. இந்த எல்லா அதிகாரிகளும் என்ன பேசுறாங்கன்னா, காஷ்மீர்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சம்பந்தமா பேசி காஷ்மீர்ல ஒரு பாதுகாப்பு வேணும் என்பது சம்பந்தமாக பேசுவதற்காக தான் அந்த கூட்டம் கூட்டப்பட்டிருக்கிறது. நூற்றுக்கணக்கான பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் வந்திருக்கிறாங்க. இப்ப காஷ்மீரை பத்தி பேசணும்னா காஷ்மீருடைய முதலமைச்சர் உமர் அப்துல்லா வரணும் இல்லையா, அவரும் வந்திருக்கிறார். அவர் அழைக்கப்படல, அவர் அழைக்கப்படல, அதிகாரிகள் சொல்லி அவர் வந்திருக்கிறார். அவர் அந்த மீட்டிங் ஹாலுக்குள்ள உள்ளுக்கு நுழையும் போது அவர் வருவதை பார்த்து விட்ட அமித்ஷா ஓட்டோட வேகமாக தன்னுடைய அந்த ரூம்ல இருந்து பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கூடி இருக்கக்கூடிய அந்த அறையிலிருந்து ஓடோடி வெளியே வந்து, நீங்க வர வேண்டாம், நீங்க வரணுங்கிற அவசியம் இல்லை, நாங்களே பார்த்து பேசி முடிச்சுக்கிறோம், நீங்க போங்க.
அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாங்க. இல்ல இருந்துக்கிறேன், நான் அங்கிருந்து காஷ்மீர்ல இருந்து புறப்பட்டு வந்துட்டேன், நான் இருக்கிறேன், நானும் பாக்குறேன். இல்ல இல்ல நீங்க தேவையில்லை, நீங்க போ என்று சொல்லி அனுப்பி வச்சுட்டார். இவர் வெளியே வந்துட்டார். காஷ்மீரினுடைய பாதுகாப்புக்காக நடத்தப்படக்கூடிய ஒரு கூட்டத்துல காஷ்மீரினுடைய முதலமைச்சர் இல்லாம என்னத்தை பேசுனாங்க? இன்னைக்கு மோடி பிரதமர், ராஜ்நாத் சிங் பாதுகாப்புத்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சர் அமித்ஷா, இவர்கள் எல்லாம் சேர்ந்து நாட்டுல பிரச்சனையை உண்டாக்கிட்டாங்க. இன்னைக்கு உமர் அப்துல்லாவுக்கு தான் பிரச்சனை. உமர் அப்துல்லாவினுடைய அங்க சூழலை முன்னூத்தி எழுபது த்ரீ செவன்டியை நீக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னன்னா, ஒரு கான்ஸ்டேபிள கூட இவரால் நியமிக்க முடியாது, ஒரு கான்ஸ்டேபிள கூட இடம் மாற்ற முடியாது, ஒரு கான்ஸ்டேபிள கூட இவரை ஒரு பதவியை விட்டு அவருடைய வேலையை விட்டு நீக்க முடியாது. போலீஸ் துறை முழுக்க முழுக்க அமித்ஷாவுடைய கைகளில் இருக்கின்றன, உள்துறை அமைச்சருடைய கைகளில் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அந்த கூட்டத்துல நீங்க என்னத்தை பேசுறீங்க? எல்லா ஊடகங்களும் கேட்கின்றன, எல்லா ஊடகங்களும் கேட்கின்றன. அங்க உள்ளுக்கு என்ன பேசப்பட்டுச்சு சொல்லு. பாதுகாப்புத்துறை சம்பந்தமா பேசிருக்கிறீங்க, ஆனா முதலமைச்சர் இல்ல, என்னத்தை பேசிருக்கீங்க? இதுவரையிலும் எந்த பதிலும் இல்லை. இதெல்லாம் நமக்கு சந்தேகத்தை உண்டு பண்ணுது. இதெல்லாம் நமக்கு ஆட்சியாளர்கள் மீது ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. சந்தேகத்தை ஏற்படுத்தும் விதமான செயல்களாகவே எல்லாமே இருக்கின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த சூழ்நிலையிலுமே நம்ம நம்முடைய ஒற்றுமையை சீர்குலைக்கும் விதமான செயல்களில் நாம் ஈடுபட்டு விடக்கூடாது. நம்முடைய ஒற்றுமையை சீர்குலைப்பதற்காக வேண்டிதான் இந்த வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வரலாற்றுல அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் பிரச்சனை. ஹலீஃபாக்கள்ல கடைசி ஹலீஃபா அலி ரலியல்லாஹு அன்ஹு. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பொறுப்புக்கு வரும் பொழுது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு இன்னொரு பகுதியில பொறுப்பாளியாக இருக்கிறார். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், எனக்கு கட்டுப்பட்டுதான் நீங்க இருக்கணும்னாங்க. முஆவியா சொன்னார், உங்களுக்கு நான் கட்டுப்பட்டு இருக்க மாட்டேன், நான் ரசூலுல்லாவால் நியமிக்கப்பட்டார். அபூபக்கர் என்னை அப்படியே விட்டு விட்டார், உமர் என்னை அப்படியே விட்டு விட்டார், உஸ்மான் என்னை அப்படியே விட்டு விட்டார். கடந்த முப்பத்தஞ்சு முப்பத்தி ஏழு வருஷமா நான் அந்த பொறுப்புல இருக்கிறேன், என்ன நீங்க இப்படியே விட்டுடுங்க, நான் இருந்துக்கிறேன். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன சொன்னாங்க, தொடர்ந்து ஒருத்தரே ஒரே பொறுப்புல இருந்தாங்க நல்லா இருக்காது, அந்த பொறுப்புக்கு நான் வேற ஒருத்தரை போட்டு அனுப்புறேன்னு சொல்லி சொன்னார். ரெண்டு பேருக்கும் முட்டிடுச்சு பிரச்சனை. ரெண்டு பேத்துக்கு இதான் பிரச்சனை. இப்ப இந்த பிரச்சனையினுடைய வெளிப்பாடாக ரெண்டு பேத்துக்கு இடையில முஸ்லிம்களே ஜமல் யுத்தம், சிஃபின் யுத்தம் என்ற இரண்டு யுத்தங்களை நடத்தினாங்க.
யாராரு? அலி ரலியல்லாஹு அன்ஹு, முஆவியா, முஸ்லிம்கள் ரெண்டு பேரும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று சஹாபாக்கள் ரெண்டு பேரும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் உருவாக்கப்பட்ட சஹாபாக்கள். அது மட்டும் இல்ல, ரெண்டு பேருமே உறவினர்கள். ஆனா பதவின்னு வந்துருச்சுன்னா பிரச்சனைகள் அதிகமாகுது. அப்ப அந்த ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்கன்னா, பிரச்சனைகள் பெருசாகி இரண்டு யுத்தங்கள் நடத்தி அந்த யுத்தத்துல லட்சக்கணக்கான முஸ்லீம்கள் இறந்து போறாங்க. ரெண்டு தரப்புலையுமே முஸ்லீம்களுடைய மரணம். இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும் பொழுதுதான் அங்க ஒரு பிரச்சனை வருது. பக்கத்துல சீசர் என்கிற ஒரு அரசர், ரோமானிய அரசர், இவங்க ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பார்த்து கொண்டு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அவர் ஒரு கடிதம் எழுதுறார். என்ன கடிதம் எழுதுறார்? உங்களுக்கும் அலிக்கும் சண்டைன்னு நான் கேள்விப்பட்டேன், வேண்டுமானால் நான் ஒரு பெரும் படைய அலியை கொள்வதற்காக அல்லது அலியை கட்டுப்படுத்துவதற்காக ஒரு படையை நான் அனுப்பி வைக்கிறேன். அனுப்பி வச்சு அவருடைய தலையை வெட்டி கொண்டு வந்து உன் காலில் போடுறேன், நீயும் நானும் சமாதானமாக ஆகிவிடலாம், என்ன சொல்லுகிறாய் என்று முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சீசர் கடிதம் எழுதுகிறார். இந்த கடிதத்தை படிச்சு பார்த்தோம்னா முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அப்படியே கொதிச்சு எழுந்துட்டாங்க. சரியான கோபம். அதுக்கு பதில் கடித பதில் கடிதம் எழுதுறாங்க. ஆரம்பத்துல பிஸ்மில்லா போடுவாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் போடுவாங்க இல்லையா? இதெல்லாம் அவர் போடல. அவர் போட்ட முதல் வார்த்தையே யார் கண்ப ரோம், ரோம் நகர நாயே, இப்படிதான் கடிதமே ஆரம்பிக்கிறார். ரோமுடைய நாயே என்றுதான் அவர் கடிதமே ஆரம்பிக்கிறார். எழுதி அவர் சொல்றாரு, நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க, சகோதரர்கள், மார்க்க விஷயத்துல சகோதரர்கள். நான் நினைக்கிறதா உண்மை நான் நினைக்கிறேன், அவர் நினைக்கிறதா உண்மைன்னு அவர் நினைக்கிறார். எது உண்மைங்கிறது ரெண்டு பேத்துக்கும் தெரியல. ஏன்னா நான் நினைக்கிறது உண்மைங்கிறேன், அவர் நினைக்கிறதா அவர் உண்மைங்கிறார். எது உண்மை என்று தெரியாமல் நாங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக் கொள்கிறோம். இது எங்களுக்கான சண்டை. எங்களுக்கான சண்டையில் நீ உள்ளே வா, நீ உள்ளே வந்தால் உன்னை கொள்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நான் ஒரு பெரும் படையை எடுத்து வந்து உன்னுடைய தலையை வெட்டி நான் அலியினுடைய காலில் போடுவதற்கு நான் விரும்புகிறேன். அல்லது அலி ரலியல்லாஹு அவர்கள் ஒரு பெரும் படையை திரட்டி கொண்டு உன்னை கொள்வதற்கு வந்தால் அந்த படையின் சாதாரண சிப்பாயாக நான் கலந்து கொள்வேன். ஏன்னா ஒன்னை கொள்றது.
எங்க ரெண்டு பேத்துக்கு மத்தியில கலகம் மூட்டி விட்டு நீ ஆதாயம் பார்க்க நினைக்காதே என்று ஹதரத்து முஆவியா ரலியல்லாஹு அவர்கள் இப்ப ஒரு கடிதம் எழுதினதுமே அவன் சீசர் பயந்துட்டான். ஏன்னா இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள முட்டி விட்டாங்க நமக்கு வேற சா சாதகமா நடந்து முடிந்து விடும், நம்ம பாதுகாப்பா இருந்துக்கலாம் என்று அவன் நினைத்தான். ஆனால் இவர்களுக்குள்ளால் தொண்டர்களுக்கு மத்தியில தானே பிரச்சனை. தலைவர் ரெண்டு பேரும் கல்யாணத்துல போய் பார்த்தோம்னா ரெண்டு பேரும் ஒன்னா உட்கார்ந்து தானே பிரியாணி சாப்பிட்டு வராங்க. பாக்குறோம்ல, A I D M K M L A M P, D M K M L A M P ரெண்டு பேரும் போய் ஒன்னா உட்கார்ந்து சாப்பிட்டு தான் கை குலுக்கிட்டு சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு வராங்க. பாக்குறோம்ல, தொண்டை தான் அடிச்சுக்கிட்டு கிடக்காங்க. தலைவர்கள் எல்லாம் சரியாக தான் இருந்தார்கள். முஆவியா ரலியல்லாஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு அவர்களும் சரியாகவே இருந்தார்கள். ஆனால் தொண்டர்கள் தான் இப்படி சீர்குலைத்து போய்விட்டதாக நாம் வரலாறுகளை நாம் பார்க்கின்றோம். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய ஒற்றுமைக்கு எந்த விதமான பாதகங்களும் ஏற்படாமல் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதே போல நீங்க ஒரு செய்தியை தெரிந்து கொள்ள வேண்டும். பத்தொன்பதாம் தேதி காஷ்மீருக்கு நம்முடைய பிரதமர் போவதாக இருந்தது ஏற்கனவே. ஆனா அவர் அந்த அந்த புரோகிராமையை கட் பண்ணிட்டு இருபதாம் தேதி சவுதிக்கு போயிட்டார். இருபத்தி ஒன்னாம் தேதி சவுதிக்கு போயிட்டார். இவர் அங்க போய் இறங்கி ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துல இங்க பிரச்சனை நடக்குது. அதே போல ரெண்டாயிரத்தி பதினாறுல புல்வாமா தாக்குதல் நடந்துச்சு. அந்த தாக்குதல் நடக்கும் போதும் கூட நம்முடைய பிரதமர் நம்ம நாட்டுல இல்ல, உத்தரகாண்ட்ல போய் ஒரு சின்னதா ஒரு ஷூட்டிங் ஒன்று எடுத்துக்கிட்டு இருந்தார். முப்பது பேருக்கு மேல இறந்து போயிட்டாங்கிற தகவல் போயும் கூட அந்த ஷூட்டிங்கை முடிச்சுக்கிட்டு ஆவணப்படம் ஒன்று தயாராகி கொண்டிருந்தது. விளம்பரத்துக்காக நாங்க அதை செஞ்சோம் இதை செஞ்சோம்னு சொல்லி விளம்பர படம் போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆவணப்படத்துக்காக வேண்டி அவங்க போய் ஷூட்டிங் நடந்து கொண்டிருந்தது உத்தரகாண்ட்ல. அந்த ஆவணப்படத்தினுடைய தொடர்ச்சியை முடிச்சுக்கிட்டு தான் அவர் அங்கிருந்து வந்தார். உடனே விட்டுட்டுலாம் வரல. ஆனா இதுக்காக வேண்டி சவுதிக்கு போனவர் இடையிலே முறிச்சுக்கிட்டு வந்துட்டார். வந்தவர் என்ன செய்யணும், நேரா அங்க பெஹல்காம் போயிருக்கணும். அதுக்காக வேண்டி தானே வந்தாரு. அந்த பிரச்சனையை முன்னிட்டு தானே இந்த பிரச்சனைக்காக வேண்டி இந்தியாவுக்குள்ள திரும்ப வந்தார். ஆனா அவர் அங்க போகல, இனி அவரும் போகல, இனியும் போக மாட்டார். இன்னும் பாதுகாப்பு காரணங்களுக்காக வேண்டி அவர் போகல அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா உள்துறை அமைச்சர் போயிட்டு வந்துட்டார். இதெல்லாம் நமக்கு பார்க்கும் பொழுது இதெல்லாம் ஒரு செட்டிங்கா இருக்குமோ, முழுக்க முழுக்க ஒரு செட்டிங்காக இருக்குமோ, முஸ்லிம்களுடைய அந்த ஒற்றுமையை இந்த வக்ஃபு பிரச்சனைக்காக வேண்டி மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து செயல்படுவதை சீர்குலைப்பதற்காக வேண்டி செய்யப்பட்ட சதியாக இருக்குமோ என்று நம்மை நாம் யோசிக்க வேண்டிய கட்டாயத்தை நாம் இருக்கின்றோம். ஆகவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட எந்த சக்திகளும் நம்மளுடைய ஒற்றுமையை குலைக்காத வண்ணம், எந்த சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் நாம் சீர்ந்து சீர்குலைந்து விடாத வண்ணம் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா நம்முடைய ஒற்றுமையின் மூலமாக நம்மை சிறப்பாக வாழ செய்வானாக. அதை தான் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா அருள்மறை திருக்குர்ஆன் அழகாக சொல்லுவான், வஅதீஉல்லாஹ வரசூலஹு, அல்லாஹ்வுக்கும் அவனுடைய ரசூலுக்கும் நீங்கள் கட்டுப்பட்டு இருங்கள். வலா தனாஸஉ, கருத்து வேறுபாடு கொண்டு பிரிந்து விடாதீர்கள். ஃபதஃப்ஷலு, நீங்கள் அப்படி பிரிந்து போனால் பலவீனம் அடைந்து விடுவீர்கள். வ தத்ஹப ரீஹக்கும், நீங்க பிரிந்து போனால் அல்லாஹ்வினுடைய உதவியும் உங்களுக்கு கிடைக்காது. வஸ்பிரு, என்ன நடந்துச்சோ அதை ஏற்றுக்கொண்டு பொறுமையாக இருங்கள். இன்னல்லாஹ மஅஸாபிரீன், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அந்த வசனத்தின் வாயிலாக நம்மை ஒற்றுமையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறான். எல்லா வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா எல்லா முஸ்லிம்களும் மொழி பார்க்காமல், இனம் பார்க்காமல், நிறம் பார்க்காமல், பணங்காசுகளை பார்க்காமல் ஒற்றுமையாக இருந்து செயல்படுவதற்கு போல அல்லாஹ் அருள் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.